Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கா, மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கா, கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கா, சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு ஒன்பதாம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை வந்து ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், ஒன்பதாம் இடமும் முக்கியம். இந்த மூன்று அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ ஒன்பதாம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு வந்து ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் வந்து சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு வந்து இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க கடகராசிக்காரர்கள். ஆனாலும் ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார் குரு பகவான் உங்களுக்கு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற குரு ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுத்துட்ருக்கா. கொஞ்சம் பரவாயில்ல தான். என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் கண்டு துவண்டு போகாம ஏதோ ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது அதை சமாளிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து குருவால தான் உங்களுக்கு ஏற்படுது. போன மாதத்துல இருந்து உங்களுடைய தைரியம் ரொம்ப ரொம்ப கூடியிருக்கு. ஏதோ ஒரு சப்போர்ட், ஏதோ ஒரு சூழ்நிலை மாற்றத்தால உங்களுடைய தைரியம் அதிகமா இருக்கு. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட இருக்கீங்க. அது வந்து அப்படியே தொடரும் இந்த மாதமும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய இது இதுவும் இந்த மாதமும் தொடரும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் தான். ஓரளவுக்கு சில சில சங்கடங்கள் இருந்தாலும் கடைசியில ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை அமைப்புலையும் பெருசா உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இல்லை. அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்காங்க. கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து வேற வழியில வந்திருக்கு. ஒரு சிலருக்கு வந்து குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு கஷ்டங்கள் இருக்கு. இந்த மாதம் குடும்பஸ்தானாதிபதி சூரியன் போய் அந்த சனியோடவே சேர்றதுனால குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கடகராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்துல இந்த மாதம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரமும் அப்படிதான். கையில இருக்கிற பணம் வந்து விரயமாகக்கூடிய ஒரு அமைப்பு, இல்ல கைக்கு பணம் வராத ஒரு அமைப்பு, கையில இருக்கிற பணமெல்லாம் கையில பணமே தங்காத ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால செலவு பண்ற விஷயத்துலையும், அதாவது உங்களுடைய தொழில், லாபம் இந்த அமைப்புல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு அரசாங்கத்தால ஏதாவது உங்களுக்கு லாபம் ஏற்படுமா அப்படின்னா அதுவும் இப்ப நடக்க போறதில்ல. தந்தையால உதவிகள் ஏற்படுமா அப்படின்னா தந்தையால சில சங்கடங்கள் ஏற்பட்டு அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானம் இந்த மாதம் வலுவா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் உச்சமாகி அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கின்ற ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் நடக்கும். அஷ்டம சனியில எப்படிங்க தேவையான அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னாலும், கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓரளவுக்கு பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும். அந்த விஷயத்தை உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க, உச்ச சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க தான் செய்வார். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய சாதகமான சூழ்நிலை இந்த மாதம் இல்லை. சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க திருமண முயற்சிகள்ல தாராளமா ஈடுபடலாம். அப்போ உங்களுக்கு வரன் அமையக்கூடிய சாதகமான சூழ்நிலையும் ஏற்படும். இதுவரைக்கும் திருமணம் ஆனாலும் அதுல சில பல பிரச்சனைகளை தான் உங்களுக்கு அஷ்டம சனி ஏற்படுத்தியிருக்கும். அதெல்லாம் கூட இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு விலகி போகின்ற ஒரு சூழ்நிலை. வரனும் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு வரன் அமைஞ்சு திருமணமும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். அஷ்டம சனிக்கு பிறகு, அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு வாழ்க்கை வந்து ஒரு நிம்மதியான சூழல்ல செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனிக்கு அப்புறம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் அதுல வந்து தோல்வியிலேயே சந்திச்ச கடகராசிக்காரர்கள் தொழில் இது இனிமே ஆரம்பிக்கலாமா அப்படின்னா, அஷ்டம சனிக்கு பிறகு நீங்க தாராளமா வந்து தொழில் ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் சனி எட்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பாதிச்சுட்டு இருந்தார், தொழில் ஸ்தானத்தை பாதிச்சுட்டு இருந்தார். உங்களுக்கு தொழில்லையும் பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு பதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அதுவும் உங்களுக்கு கிடைக்கல. எல்லாத்துக்குமே சனி ஒரு மிகப்பெரிய தடையை ஏற்படுத்திட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் விலக போகுது. அதற்கப்புறம் உங்களுடைய தொழில் நீங்க தாராளமா ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். அதுல வெற்றியும் நீங்க பெறலாம். நீங்க பட்டம், பதவி, ப்ரமோஷன் இதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் இப்போ சனியோட பாவத்துவம் அதிகமாகி இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்க இன்னும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். அஷ்டம சனி முடிய போகுது, இனிமே கஷ்டம் எதுவும் கொடுக்க மாட்டார் சனி அப்படின்னு நிம்மதியா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சனி ஏற்படுத்துறார். ஏன்னா சூரியன் கூட சனி சேர்றது அவ்வளோ நல்ல சூழ்நிலை இல்லை. அடுத்தது ராகுவோட பக்கத்துலேயும் சனி நெருங்குறதுனால உங்களுக்கு சிரமங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால ஏ இந்த மார்ச் மாதம் முடியிற வரைக்குமே நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கு? இந்த அஷ்டம சனியில படிப்புக்கு நிறைய தடைகள் வந்திருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தடை, படிக்க முடியாதபடி உடல்நல கோளாறுல இருந்து வசதி வாய்ப்புகள்ல இருந்து பொருளாதாரத்திலிருந்து எல்லாமே உங்களுக்கு தடை பண்ணிட்டு இருந்தது. அதெல்லாம் நீங்கி இனிமே வந்து படிப்புக்கான தடைகள் எல்லாம் நீங்கி இனிமே படிப்புல உற்சாகமா ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை இப்ப ஏற்பட்டுட்டு இருக்கு. எல்லா தடைகளும் நீங்கிடுச்சு உங்களுக்கு. ஹெல்த் ப்ராப்ளம் தீர்ந்துருச்சு, பொருளாதார நெருக்கடியும் தீரப்போகுது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு இப்பவே இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஏற்படுது. அதனால மாணவர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கு. கடகராசிக்கு சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான இடத்துல தான் இருக்கு. பெரிய பாதகங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல எந்த கிரகமுமே இல்லை. அதனால கடகராசிக்காரர்கள் ரொம்ப தைரியமா இருக்கீங்க, இருக்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.